ஹாய் செல்லக்குட்டீஸ், அம்முக்குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்த சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணாததுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால் முடிஞ்சது ஒரே ஒரு சப்ஸ்கிரைப், ஒரே ஒரு லைக் தான். அதை மறக்காமல் பண்ணுங்கள். ஹாய். ஹாய் அக்கா, வாங்க. சந்தியாவா? நீங்கள் பாயா கேளா? கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணுறீங்க? நான் வந்து படுத்துட்டேம்மா. ஏன்னா ஆம்பளை பேரை வச்சுட்டு பொம்பளை வரீங்க, பொம்பளை பேரை வச்சுட்டு ஆம்பளை வரீங்க. நான் இப்போ ஆம்பளையான்னு பேசவா இல்லை பொம்பளைன்னு பேசவா? எனக்கு ஒன்றுமே தெரியலை. அப்போ அதை ஃபுல்லாக பேசாமல் இருக்கோட்டே ஒரே கமாண்டாக வந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்க, நான் வந்து உட்காரேன், கமாண்டே காணோம். ஹாய் மோகன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவ்வளோ மேலே இருக்க கமெண்ட் ஃபுல்லாக நான் படிக்காமல் இருந்தோடனே அவங்கவுங்க பெசட்டி இருந்துக்கிட்டாங்க. இப்போது கமெண்ட் படிக்கிறேன், யாரையுமே காணலை. அக்கா என் அக்கா நான் பையன்தான் அக்கா, என் பேர் சந்தியா. ஓகே. ஆமாம் ஆமாம், மழை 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 பெஞ்சு நானே வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிட்டுன்னு போய் கீழே துணி துவைச்சிட்டு வந்து கீழேயே காய போட்டு வந்துட்டேன். கடைசியில் பார்த்தா மழையில் திருப்பி நனைஞ்சிட்டு. இது பெசாட்டி மேலேயே கொண்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு நினச்சேன். எங்கள் ஊரில் நேற்று மழை. எந்த ஊர் நீங்கள்?
தூத்துக்குடியா? ஆமாம், மழை மழை தான் பெஞ்சு இப்போ தான் நின்றுருக்கு. ரொம்ப நேரம் பேஞ்ச மாதிரி இல்லை, கொஞ்ச நேரம் பெஞ்சிச்சு. ஒரு ரெண்டு மணி போல் பெண் மழை அந்த மாதிரி இருக்கு. தென்காசி, ஓ அப்படியா, சூப்பர். தென்காசியில் சந்தியான்னு வச்சாங்களா? நம்பவே முடியல போங்க. சாப்பிடணுமா? மதியம் சாப்பிடலை. மதுரை மதியம் வந்துட்டு உளுந்த வடை போட்டு, உளுந்த வடை கிடையாது, போண்டா போட்டு டீ வச்சு சாப்பிட்டோமா, இப்போ பசிக்குது. ஹாய் கேசவன். என் ஊரை தாண்டி தான் உங்கள் ஊர் போகணும். அப்படியா? தாழையூத்தா, கோயில்பட்டி, விருதுநகர். சரிப்பா விடுங்க, இந்த ஒரு நாள் இருக்கட்டும். நன்றிம்மா, நன்றி சந்தியா. இரண்டாவது கோயில்பட்டி தான். ஓ அப்படியா?